ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான விடயத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வரலட்சுமி விரதத்தன்று நாம் ஏற்ற வேண்டிய தீபங்கள் என்ன அப்படி அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், பொதுவாக வரலட்சுமி விரதம் இருப்பவர்கள் தங்களுடைய வீட்டில் வந்து குத்து விளக்கு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று எல்லாருமே நினைப்பார்கள். அதோடு வந்து சேர்ந்து இன்னும் சில தீபங்களை நாம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பல பிரச்சனைகளும் தீரும். அதில் மிகவும் முக்கியமான ஒன்றாக திகழ்வது தான் இந்த உப்பு தீபம். வரலட்சுமி விரதம் அன்று வந்து ஒரு சிறிய வாழை இலையை வந்து விரித்து அதற்கு மேலே வந்து ஒரு பெரிய அகல் விளக்கை வந்து வச்சு அதில் நிறைய கல்லுப்பை வந்து சேர்த்து அதற்கு மேலே வந்து ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டும் மகாலட்சுமி தாயாரை வந்து நினைத்து தீபம் ஏற்ற வேண்டும். இப்படி இன்றைய தினம் வந்து நீங்கள் உப்பு தீபம் ஏற்றி வழிபட்டால் வந்து நம்முடைய வாழ்க்கையில் வந்து இருக்கக்கூடிய கடன் ரீதியான அனைத்து பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அதற்கு வந்து அடுத்தாற் போல வந்து மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய மருதாணி இலை தீபம் வந்து ஒரு சிறிய தாம்பாளத்தட்டில் வந்து மருதாணி இலையை வந்து பரப்பி அதற்கு மேல் வந்து அகல் விளக்கை வச்சு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வந்து தீபம் ஏற்ற வேண்டும். இப்படி நாம் மருதாணி இலையை தீபம் ஏற்றும் பொழுது வந்து மகாலட்சுமி தாயாரின் அருள் வந்து பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அடுத்து நாங்கள் மூன்றாவதாக ஏற்றக்கூடிய மிகவும் முக்கியமான தீபம் தான் இந்த நெல்லிக்காய் தீபம். நெல்லிக்கனி என்பது தேவலோக கனியாக திகழ்கிறது. மேலும் வந்து நெல்லிக்கனி வந்து மகாலட்சுமி தாயார் வீற்றிருக்கிறதால என்பதால் வந்து நான் இன்றைய தினம் வந்து வரக்கூடிய வரலட்சுமி விரதத்தன்று வந்து 2 நெல்லிக்காயை வந்து வைத்து அதில் வந்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் இழந்த அனைத்து விதமான செல்வங்களையும் வந்து திரும்ப பெறும், சீரும் சிறப்புடவும் வாழவும் வழிகாட்டும் அப்படின்றதையும் நான் கூறிக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வெற்றிலை தீபம் ஏற்றுவது வந்து வேப்ப இலை தீபம் ஏற்றுவது மிக சிறப்பாக காணப்படுகிறது. வெற்றிலை தீபம் ஏற்றி நாம் வழிபடும் பொழுது நாம் எடுக்கும் முயற்சிகள் வந்து வெற்றிகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வேப்பிலை தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகும் என்றும் கூறப்படுகிறது. இன்றைய தினம் வரலட்சுமி விரதத்தன்று நாம் ஏற்றக்கூடிய தீபங்களை பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொலி உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.